சீட்டுகளுக்கான நிகழ்தகவு. நன்கு கலைத்து வைக்கப்பட்ட 52 சீட்டுகளைக் கொண்ட சீட்டுக்கட்டிலிருந்து சமவாய்ப்பு சோதனை முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அந்த சீட்டு பின்வருவனவாக இருக்க நிகழ்தகவுகளை காண்க. 1 ராசா, 2 கருப்பு ராசா, 3 ஸ்பேடு, 4 டயமண்ட் 10. 52 சீட்டுகளின் விவரம். Spade, hearts, clover, diamond. A A A A, 2 2 2 2, 3 3 3 3, 4 4 4 4, 5 5 5 5, 6 6 6 6, 7 7 7 7, 8 8 8 8, 9 9 9 9, 10 10 10 10, J J J J, Q Q Q Q, K K K K, 13 13 13 13. தீர்வு. மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கை N of S equal to 52. 1. A என்பது எடுக்கப்பட்ட சீட்டு ராசாவாக கிங் இருக்கும் நிகழ்ச்சி என்க. Therefore, N of A equal to 4. Therefore, P of A equal to N of A by N of S equal to 4 by 52 equal to 1 by 13. 2. B என்பது எடுக்கப்பட்ட சீட்டு கருப்பு ராசாவாக பிளாக் கிங் இருக்கும் நிகழ்ச்சி என்க. N of B equal to 2. P of B equal to N of B by N of S equal to 2 by 52 equal to 1 by 26. 3. C என்பது எடுக்கப்பட்ட சீட்டு ஸ்பேடு சீட்டாக இருக்கும் நிகழ்ச்சி என்க. N of C equal to 13. Therefore, P of C equal to N of C by N of S equal to 13 by 52 equal to 1 by 4.
4. D என்பது டைமண்ட் 10 டைமண்ட் 10 என்ற சீட்டு எடுக்கும் நிகழ்ச்சி என்க. N of D equal to 1. P of D equal to N of D by N of S equal to 1/52.